இது டூ டேஸ் லாங் வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நம்ம வீடியோவில் என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? இது பிரம்ம முகூர்த்த டயத்தில் தீபம் போட முடியல இன்றைக்கி வந்து. அதனால் என்ன பண்ணேன்னா, செவன் தேர்ட்டிலேருந்து எயிட் தேர்ட்டி வரைக்கும் நல்ல நேரம் போட்டுருந்துச்சி கேலண்டரில். அதை பார்த்து நம்ம நல்ல நேரத்தில் தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டுக்கலாம் தான் இன்றைக்கி. இன்றைக்கி மு கோமாதா வழிபாடு ரொம்ப அழகாக பார்க்குறதுக்கே மங்களகரமாக இருக்குது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்தளவுக்கு. இந்த தீபம் ஏற்றுனது எட்டு மணி அப்படின்ற டயத்தில் தான் ஏற்றினேன். பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுனா நம்ம டைமே பார்க்க தேவையில்ல, அந்த நேரமே நல்ல நேரம் தான். அதனால் அதுக்கு டைமே கிடையாது, பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தீபம் ஏற்றுனா தான் நம்ம கேலண்டரில் பார்த்து நேரம் பார்த்து தான் தீபம் ஏற்றணும். நான் அப்படி தான் நான் தீபம் போடுவேன். வெளியில் கோமாதா பூஜை எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையிலேருந்து லிங்கத்தையும் சிவனையும் மட்டும் இன்றைக்கி தனியாக எடுத்து வச்சு அவங்களுக்கு இன்றைக்கி அவங்களுக்கு தான் இன்றைக்கி ஃபெஸ்டிவல். அவங்கள நினச்சி நல்லபடியாக மனசார நினச்சி உட்காந்து வேண்டிட்டு ஒரு சாமிக்கும் என்னென்ன ஃபெஸ்டிவல் வருதோ அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சு அதுக்கு மட்டும் தனியாக அந்த பூஜை நடக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி சிவனுக்கும் லிங்கத்துக்கும் நடந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே பிடிச்ச மாதிரி இருக்கிறது என் பூஜை அறையில். பொதுவாகவே எல்லாமே அழகாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு, கண்ணுக்கு பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லா விக்கிரகமுமே அவ்வளோ அழகாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்தால் விநாயகரும் இந்த முருகர் லக்ஷ்மியும் தான் அவ்வளோ அழகாக இருப்பாங்க. ரொம்ப அவங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய விக்கிரகமாக இருக்கிறதுனால தான் அது பார்வைக்கு அழகாக இருக்கான்னு எனக்கு தெரில. ஆனால் அது ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி பதிமூணு தீபம் தான் ஏற்றினேன். நம்ம தீபம் எவ்வளோவுக்கு எவ்வளோ ஏற்றுறோமோ அவ்வளோ நன்மைகள் இருக்குது. தீபம் ஏற்றுற விஷயத்தில் மட்டும் கணக்கே பார்க்கக்கூடாது. என்ன கேட்டால் இன்னும் இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா ஏற்ற தான் செய்வேன், இருக்க தான் செய்யுது. சரி ஒத்தப்படையில் இருக்கிற மாதிரி ஏற்றணும் அப்படின்ற மாதிரி தான் ஏற்றிக்கிறேன். நான் பிரம்ம முகூர்த்தத்தில் சாமி கும்பிட்ற டைம்லாம் அவங்க அப்பாவே எழுந்திரிக்க மாட்டாங்க. அந்த டயத்தில் அவங்களுக்கு தெரியவும் செய்யாது எந்த அளவுக்கு பூஜை அறையில் சாமி கும்பிடுவேன், எந்த அளவுக்கு தீபம் எரியும் அப்படின்றதெல்லாம் அவங்க பார்த்ததே கிடையாது. இன்றைக்கி எட்டு மணின்ற டயத்துக்கு ஏற்றுனதுனால அவங்களுக்கு அந்த நேரத்தில் தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க. இன்றைக்கி பார்த்துட்டு கோவில் மாதிரி இருக்குது பூஜை அறையை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கேம்மா அப்படின்னாங்க. இப்படி தான் டெய்லியுமே இருக்கும், நீங்கள் இன்றைக்கி தான் பார்க்குறீங்க, அதனால் உங்களுக்கு அது புதுசாக தெரியுது அப்படின்னு சொன்னேன். நான் பூ வாங்கிட்டு வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அதை எல்லாத்தையுமே நல்லா கட்டி எடுத்து வச்சிடலான்ட்டு கட்டியாச்சு. வெஜிடபிள்ஸும் முடிஞ்சிருச்சு. வெஜிடபிள்ஸுமே பக்கத்தில் இருக்க மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி சிவனுக்கு ரொம்ப உகந்த நாள். எல்லா பேரும் குலதெய்வம் கோவிலுக்கு போய் வாங்க. குலதெய்வம் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. நமக்கு வந்து குலதெய்வன்றது ரொம்ப லாங்கில் இருக்கிறதுனால தான் அதை போகவும் முடியல. அதுவும் ரொம்ப கூட்டமாக இருக்கும் இன்றைக்கெல்லாம் போனோம்னா. அதனால அந்த கூட்டம்னாலே நமக்கு ஆகாதுன்றதுனால தான் போகலை. ஒரு இடைப்பட்ட நேரத்தில் போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி போகல. இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார் தான் ரெடி பண்ணுறேன். முள்ளங்கி கேரட்லாம் நல்லா எண்ணெயில் விட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். முள்ளங்கி வந்து நல்லா வதக்கி விட்டு சாம்பார் செஞ்சால் தான் சாம்பாரே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் முள்ளங்கி எப்போவுமே நான் வதக்கி தான் செய்வேன்.
சாம்பார் வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டு எடுத்துடுறேன். தம்பி கூட மஷ்ரூம் பிரியாணி ரெடி பண்ணிடுங்கம்மாண்ணா. மஷ்ரூம் பிரியாணி நாளைக்கு ரெடி பண்ணிக்கலாம், இன்றைக்கி சாம்பார் சா வச்சிடலான்ட்டு சாம்பாரும் நான் ரெடி பண்ணுறேன். பருப்பு ஆல்ரெடி வே வேக வச்சு எடுத்தாச்சு. முள்ளங்கியை ஓரளவுக்கு அதெல்லாம் வதக்கி விட்டு பருப்போட கலந்து விட்டுடலாம். ஆரம்பத்துலலாம் மஷ்ரூம் பிரியாணினாலே அவனுக்கு பிடிக்காது. அதில் உள்ள ரைஸை மட்டும் எடுத்துகிட்டு அந்த மஷ்ரூமெல்லாம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுருவான். நான் மஷ்ரூம் பிரியாணி செஞ்சு கொடுங்கன்னு தான் அடிக்கடி கேட்குறேன். நான் தான் அன்றைக்கி மஷ்ரூம் வாங்கிட்டு வந்து எனக்கு அதை செய்ய தோணலை, செய்யலை. நாளைக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்ட்டேன். சேப்பக்கிழங்கு பொரியல், சாம்பார், அப்பளம் அதோட முடிச்சாச்சு. கொஞ்சம் தயிர் கலந்து வச்சுருக்கேன், அவ்வளோதான். இன்றைக்கி ஈவினிங் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் சிவன் கோயிலுக்கு போகலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் என்ன செய்கிறாங்கன்னு தெரில. ஆனால் கோவிலுக்கு எப்போ போகணுன்னு கூப்பிட்டாலும் சரி, வீடே கோவில் மாதிரி தான் பூஜை அறையே வச்சுருக்கேன் வீட்டிலேயே. அப்புறம் என்ன நீ உனக்கு என்ன தேவையோ அத்தனையும் கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சுருக்கேன், அப்புறம் எதுக்கு கோயிலுக்கு போகணுன்னு நினைக்கிற அப்படின்னு கேட்பாங்க. என்ன எத்தனை தான் நான் வீட்டிலே வச்சு வணங்கினாலும் சரி, ஆனால் கோவிலுக்கு போகணும், அதில் தான் எனக்கு திருப்தி இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். பார்க்கலாம் இன்றைக்கி சாயந்தரம் என்ன நடக்குன்றதை. வேலை செஞ்சுக்கிட்டுக்கலே ஒரு நல்ல நினப்பு வந்துருச்சு. சூடாக காஃபி சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அப்படியே ஒரு காஃபியும் போட்டாச்சு. இன்னைக்கு காலையில் காஃபியா டீயா எதுவுமே சாப்பிடல. ஏன் சாப்பிடலன்னு ஒரு ரெமடின்ற ஒரு பேரில் ஒன்று ரெடி பண்ணி கொடுத்தேனே, அதை சாப்பிட்டாலே சாப்பிடுன்னு கொலையாக கொல்றாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. வேறு வழி இல்லாமல் சாப்பிட்டேன். இன்றைக்கி சிவராத்திரின்றதுனால இன்றைக்கி அதுக்கு படையலுக்கு தான் சுண்டல் ஊற வச்சுருக்கேன். இது காராமணி சுண்டல், வெள்ளை மொச்சையும் கொண்டக்கடலையும் ஊற வச்சு எடுத்திருக்கேன். மூணு விதமான சுண்டல் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஈவினிங் பூஜைக்கு சக்கரை பொங்கல், அந்த மூணு விதமான சுண்டலும் தான் பிரசாதத்துக்கு ரெடி பண்ணேன். கோமாதாவுக்கு சக்கரை பொங்கல் வச்சுருக்கேன். கோமாதாவை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த கோமாதாவும் அந்த துளசி மாடமும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. வீட்டில் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அழகாக ரசித்து வாங்கி வைக்கிற மாதிரி இந்த விக்கிரகங்கள்லாம் நான் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். எந்த பூஜை தொடங்கினாலுமே வீட்டில் நான் முதல் முதல்ல என்ன பண்ணுவேன்னா மஞ்சள் பிள்ளையார் தான் பிடிச்சி வச்சுக்குவேன். அப்போ தான் நம்ம பூஜையே நிறைஞ்ச மாதிரி இருக்கும். மஞ்சள் பிள்ளையார் வச்சு பூஜை பண்ணுனா தான் மங்களகரமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலும் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு நம்ம பூஜையை தொடங்குறது ரொம்ப நல்லது. பிரசாதம்லாம் ரெடி பண்ணி பூஜையெல்லாம் ஆரம்பிக்கிறப்ப கரெக்டாக மணி செவன் தேர்ட்டிக்கு மேலேயே ஆயிடுச்சு. முன்னக்கூடயே சொல்லிட்டேன் அவங்ககிட்ட, வீட்டில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போகணும், சிவன் கோயிலுக்குன்னு சொல்லிட்டேன். சரின்னு சொன்னாங்க. ஆனால் அவசரப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. நான் வீட்டில் நிம்மதியாக என்னால் உட்காந்து சாமி கூட கும்பிட முடியல, கிளம்பு கிளம்புன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் எந்த கோவிலுக்கு போகணுன்னு நினைக்கிற அப்படின்னு கேட்டாங்க. எங்கேயாவது ஒரு சிவன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க, அதுவே போதும் எனக்கு அப்படின்னு. அப்புறம் பக்கத்துலேயே இருக்க சிவன் கோயிலுக்கு தான் போனோம். சோமப்பர் பக் கோவில் பக்கத்தில் சிவன் கோவில் இருக்குது. அங்கே போய் பார்த்துட்டு சுவாமி நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. நல்லா பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டோம். கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. ஆனால் சாமி பார்க்குற இடத்துல ஃப்ரீயாக இருந்தது. நல்லபடியாக தரிசனமும் பண்ணியாச்சு. நம்ம ஃபாலோவர்ஸு தெரிஞ்சவங்க சொன்னாங்க, என்னங்க உங்கள் வீடியோ திறந்தாலே ஒரே பூஜை சாமின்னு ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது, இவ்வளோ ஆன்மீகத்தில் இவ்வளோ மாறிட்டீங்களே அப்படின்னாங்க. என்ன செய்ய, இது ஒரு நேரம் வந்துருச்சு நமக்கு, இந்த மாதிரியெல்லாம் மாற்றம் இருக்குது. எது எது எந்த நேரத்தில் நடக்குமோ அதை அது அந்த நேரத்தில் நடக்கணும்னு இருக்குது, நடந்துருச்சு அப்படின்னு சொன்னேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.